Yeah, good morning everybody it's a sunrise good morning get ready and uh, today we will uh, ride to calcutta yeah everything is ready take shower hello <laughs> and we'll go soon okay thank you hello so finally got ready. Now the time is uh, 7.30 in the morning. And uh, exactly. And so take a shower. Good sleep. It's a different room actually. Because uh, there was a fan was not working correctly in the other room. So they gave a different room. And now go to Calcutta. Yeah. yeah bag is ready. <laughs> and I will tie it in my bike. ஓகே ஹெல்மெட் அல்லது பேக் ஸோ மக்களே நண்பர்களே ஸோ ரெடி ஆகிட்டேன் குளிச்சுட்டேன் யோகா பண்ணிட்டேன் ஸோ ஐ ஆல்சோ டி யோகா சம் ஆசனஸ் அண்ட் மெடிடேஷன் அண்டு இப்போ நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம் ஏழரை மணி ஆகுது காலையில் நேரங்க கொல்த் கொல்கத்தா போய்டுவோம் கல்கத்தா கொல்கத்தா போய்டும் இன்னும் ஒரு இரநூத்தி பத்து கிலோமீட்டர் இருக்குது கொல்கத்தாவுக்கு நடுவில் நிறைய டீ நிறைய ஸ்பாட்டு எல்லாம் பார்ப்போம் சேஃபாக நல்லபடி ஆடின புண்ணியத்தில் உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய நல்ல ஆசிர்வாதத்தாலேயும் அன்பாலேயும் நல்வாழ்த்துக்களாலேயும் சேஃபாக போயிட்டு நல்ல மாதிரியாக பண்ணுவோம் எல்லாத்தையும் ஓகேங்களா ஸோ ஐ ஆல்சோ நீட் ஆல் யுவர் பெட் பெஸ்ட் விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ் ஃபார் திஸ் ட்ராவல் தேங்க் யூ வெரி மச் வித்வுட் தட் ஐ ஆம் நாட் டூயிங் ஓன்லி பிகாஸ் ஆஃப் யுவர் பெஸ்ட் விஷஸ் ஓகே அண்ட் த தேங்க் யூ Thank you. So, here is our peacock. Everything is ready. So, I have to keep uh, this one inside. Yeah. So, our peacock is ready with a white flag, a bike, beautiful night. And uh, we are proceeding to Kolkata. The entire world is one big family. Global ride for world peace. ஹாய் ஹவாய் யூ ஆல் குட் குட் தேங்க்யூ பாருங்கள் மக்களே வண்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ரொம்ப மைல் வாங்கணும் ஓகேங்களா ஐ ஆல்சோ ஹாவ் ஒன் எக்ஸ்ட்ரா ஹெல்மெட் ஜஸ்ட் ஃபார் ஜஸ்ட் லைக் தட் தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தட் இஸ் அ சிம்பிள் ஃபார் எவ்ரிபடி டு வேர் அ ஹெல்மெட் அண்ட் இப்போ நம்ம வந்து கொல்கத்தாக்கு போய்ட்டுருக்கோம் போகிறோம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வண்டியை பாருங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குது நம்ம தங்கியிருந்த ரூமு இதுதான் இந்த இடம் அட்மாஸ்ஃபியரு பெங்காலு வெஸ்ட் பெங்கால் சரிங்களா நம்ம கிளம்புவோம் இப்போது ஏன்னா அப்படியே இருந்தால் நேரம் ஆகிட்டே இருக்கோம் நம்ம இன்றைக்கி நேரத்தோட கல்கட்டாக்கு போயிடுவோம் சரிங்களா வாங்க போகலாம் டுடே இஸ் ஃபர்ஸ்ட் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் இன் வெஸ்ட் பெங்கால் அண்ட் this is niga Bazaar. Uh, i was staying there in the hotel and this morning when i fix uh, this holder for my mobile, this, this part is broken. suddenly, thank god, i find this area, hardware shop. and here, uh, this madan brother, he... madan -Sav. Madan sao, your name is madan -Sav. so mr. madan helped me to fix this with a fabric quick and other thing and make my work good. thank you, sir. आप लोग के गांव के ओके वेरी नाइस सो आई कैन गो वेरी फ्रीली नाउ विदाउट एनी प्रॉब्लम थैंक्स हां इनका इनका ये मेरा दादाजी है आई ये मेरा दादाजी है सो इंगे வந்த மொபைல் ஹோல்டர் வந்து அந்த वडதிச்சு इंगे திங்கா சாகர்ல வந்து சார் வந்து உங்களுக்கு எல்லாம் பிக்ஸ் பண்ணி குட்ல இருக்கு

Today is 1st March 2025, and we are on the way to Kolkata now. And uh, it's more about uh, 160 plus kilometers approximately. And it's a nice, uh, sunny day. Let's see Kolkata and uh, Kolkata Kali Temple, Aura Bridge and a part of city, and then from there we will proceed to Bhubaneswar. Burisha state now we are in west bengal state we came from jharkhand the, the states uh, which we covered so far is uh, some part of tamil nadu andhra pradesh telangana madhya pradesh uttar pradesh and uh, bihar Jharkhand, now we are in uh, West Bengal. Oh, yeah, uh, I repeat again, uh, I missed one state, Maharashtra. That is uh, Tamil Nadu, Andhra Pradesh, Telangana, Maharashtra, Madhya Pradesh, Uttar Pradesh, Bihar, Jharkhand.

நம்ம வந்து இன்னும் ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்ரு பக்கம் இருக்கும் நம்ம வந்து கொல்கத்தாவில் போயிடுவோம் அப்புறமா அங்கே போயிட்டு நம்ம கொல்கத்தா காலி கோயில் அதுக்கப்புறமா அவுரா பிரிட்ஜி கொஞ்சம் கொல்கத்தா சிட்டி அப்படியே சுற்றிட்டு அப்படியே அங்கேருந்து புவனேஸ்வருக்கு நம்ம மயில் வாகனத்தை அப்படியே திருப்புவோம் நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஸ்டேட் கவர் அப் பண்ணியிருக்கோம் அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆந்திரா தெலுங்கானா மகாராஷ்ட்ரா மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் பீகார் ஜார்க்கண்ட் இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறோம் நம்ம சரிங்களா இப்போ மொத்த டார்கெட் வந்து இந்த பிரயாணத்தில் வந்து ஒரு ஐந்தாயிரம் கிலோமீட்டரு அப்படியே போயிட்டுருக்குறோம் வாங்க போகலாம் ஜாலியாக சரிங்களா அது எல்லாமே உங்கள் ஆசீர்வாதம்தான் ஆசீர்வாதமும் நல் தான் எல்லாம் சரிங்களா ரொம்ப சந்தோஷம் கூடவே நீங்க எல்லாரும் பிரயாணம் பண்றது மகிழ்ச்சியா இருக்குது உலக அமைதி உலக அமைதி ஒட்டுமொத்த உலகமும் ஒரே குடும்பம் ஆக எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய குடும்பம் தான் இது சரிங்களா எல்லாருமே சொந்தக்காரங்க தான் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க Why I should worry? I have a, all this family around the world, so I don't have to worry about anything. All of you are my relatives. Wow! <laughs> super, super, super. Warm oh, Namas Sivai. So, more. Uh, ி த்ரீ கிலோமீட்டர்ஸ் ஃபார் கொல்கத்தா அண்ட் பெஸ்ட் ஸ்டாப் ஃபார் அ டீ கப் ஆஃப் டீ அண்ட் பி நைஸ் எங்கள் மக்களே நண்பர்களே இன்னும் இருவ நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு கொல்கத்தாவுக்கு அதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு நம்ம ஒரிசாவுக்கு பயணிப்போம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன டீ கடை அப்படியே ஹைவேலில் போயிட்டு இருக்கோ ஸ்டாப் பண்ணேன் சின்ன டீ சர்ட்டு போடுமா படுமா Yeah, please have a, come and have a cup of chai, yeah, <laughs> I am very excited, thank you. See, I am not tired, okay, I am very happy, please enjoy with me. Now we are in Badwan on the way to uh, Kolkata, it's uh, more 120 kilometers or there. And uh, இப்போ நம்ம பட்வானில் இருக்கோம் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கு ஒன்று கொல்கத்தா போறதுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை அழகான கடை அது உள்ள வந்து நமக்கு டீலாம் கொடுத்து உபசரிச்சாங்க ரொம்ப நல்லா அமாரா தோஸ்து நம்மளோட தோஸ்தி ஒரு ஸோ ஈஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட் நவ் ஐயா ஆப்க நாம் நமூல் ஆப் ரஹீம் அஸ்லாம் வலைக்கும் ஸோ நாமூல் அண்ட் ரஹீம் वेरी नामूल रहा फ्रे टी कुछ नम्को चाय प्लॉ रस्क पूरा पूरा अच्छा अच्छा दुकान देखो सो हापी नव दूट्यूब On the way to Kolkata, hey! Yeah! Very happy! <laughs> Super! I really enjoy It's a hot sun day today! So 123 kilometers for Kolkata! Rangar, Nanbargali, Delhi! கொல்கத்தா போயிட்டுருக்குறோம் இப்போது இப்போ வெஸ்ட் தான் இருக்கிறோம் நூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் இன்னும் இருக்கு அப்படியே நேராக போக வேண்டியதுதான் கல்கத்தாக்கு கல்கத்தாவில் போயிட்டு நம்ம காளி அம்மா கல்கத்தா காளி அவளை பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்து புவனேஸ்வர் போவோம் பூரி ஜெகநாதரை போவோம் சரிங்களா லெட்ஸ் கோ டு கல்கத்தா அண்ட் விசிட் காலி டெம்பிள் हवराज अब भास्ट वाचि அனைத்து மக்களுக்கும் கோடான கோடி நன்றி உங்களுக்கு அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் என்னைக்குமே கடவை என்றைக்குமே நன்றி ஓம் நம சிவாய் ஓம் அல்லா ஜீசஸ்

மோர் அபவுட் நைன்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டூ கொல்கத்தா இஸ் ஒன் ஆஃப் த டோல்கேட் இன்னும் ஒரு தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் இருக்கிற மக்களே இப்போ கொல்கத்தாவில் போகிறதுக்கே அங்கே ஒரு டோல்கேட் வந்திருக்கேன் டோல்கேட்லாம் பார்க்கணும்ல அப்படியே நம்ம மோட்டர் சைக்கிள்லாம் இந்த பக்கம் போகலாம் ஸோ அதை மோட்டர் சைக்கிள்ஸ் ஹேவ் டு கோ திஸ் வே नेशनल हाईवे अथॉरिटी ऑफ इंडिया अच्छा for the motorcycle. So someday in near future we will travel around the world. Travel around the world will take you all around the world. I think the first part will be the part of Asia and Europe. The second part will be the Australia. So the third part can be America.

அதில் பார்த்தீங்கன்னா முதல் பகுதியாக இந்தியாவிலேருந்து சென்னையிலேருந்து ஐரோப்பியா முழுக்க நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இரண்டாவது ஆஸ்திரேலியா ட்ராவல் பண்ண போகிறோம் மூன்றாவதாக அமெரிக்கா ட்ராவல் பண்ண போகிறோம் நான்காவதாவது ஆப்பிரிக்கா ட்ராவல் பண்ண போகிறோம் ஸோ இங்கெல்லாம் நம்ம வேறு இடங்களுக்கெல்லாம் கூட போக போகிறோம் ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம பீஸ் ரவி டிவியை பார்த்துட்டு இருக்கேன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும் இப்போ நம்ம போயிட்டு இருக்க மாதிரி தான் டிஃப்ரெண்ட் பார்டர்ஸ்லாம் காட்டுவேன் போலாண்டு ஜெர்மனி பிரான்ஸ் இட்டலி சுவிட்சர்லாண்டு நல்லா ஆஸ்திரியா எல்லா இடமும் நம்ம போவோம் பைக்கில் லண்டனு சரிங்களா வாங்க போகலாம் உலகம் ஃபுல்லாக ஓம் நம சிவாய் पे राइडिंग को मजे आधे टोल के इतने नारे पूरा मजे क्या कुंडू होटल कुंडू होटल होटल है सापड़े के लाने टाइम के लाने बसी थे सापड़े के लाने सो आई जस्ट सॉ द होटल नेम कल कुंडू होटल सो आई आज दम दे हैव अ फूड दे सेड यस आई एम गोइंग टू हैव अ माय लंच और व्हाट अवर दे हैव So here is our uh, peacock wagana. Getting rest now. West Bengal food Calcutta. This is my lunch before uh, I go to Calcutta. I am in West Bengal now. Some onion, cucumber, and uh, some sabji, papad and uh, dal rice yeah here is a small hotel called pundu hotel on the highway a <laughs> pundu hotel la <Laila> <laughs> very hungry now சாப்பிடலாம் வாங்க சாப்பிடலாம் சோ லெட்ஸ் fill the petrol अरे வாங்க पेट्रोल போட்டுலாம் வாங்க 5 0 0이더라 빌드. 500. 아, 500빌드

தேன் இட்ல் பி அ ப்ராப்ளம் ஆனால் நம்மளை அறியாமலே ஓட்டிகிட்டே போகும்போது சில நேரத்தில் பெட்ரோல் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்புறமா ஹைவேயில் கஷ்டமாயிடும் அதுதான் போட்டேன் अच्छी कार किस टेकिंग रेस्ट लिटिल बिट महिला वंदे मान्या रस्ते आएगा अल्लाह महिला वैल्ला कोडियों ने रखी पड़े साबाइट फ्लैग इस डे रोड तू कोलकाता நம்ம விரைவில் ரீச் ஆகிடுவோம் ரீச் ஆன உடனே கால் பண்ணுவேன் திருப்பி மெசேஜ் கொடுக்குறேன் ஓகேங்களா மெசேஜ் வீடியோவில் அது வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும் என் கூட ஸோ ஜஸ்ட் என்ஜாய் வித் மீ மீட் ஷார்ட்லி வென் ரீச் கொல்கத்தா வில் த வீடியோ தேங்க் யூ தேங்க் யூ வெரி ஹாப்பி அண்ட் எக்ஸைட்